வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் ஐந்தாவது அலகு பார்க்க போகிறோம். பண்படுத்தும் பழமொழிகள். ஒரே எழுத்தில் தொடங்கும் சொற்களின் தொடர்கள் எழுதுவேன். இப்போ பாருங்கள், எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, அதற்கான அந்த எழுத்தில் தொடங்குகிற சொற்கள் எழுதணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து குளவி கு குளவி பறந்தது, குட்டை நிரம்பியது, சு சுளை இனித்தது, சுவை மிகுந்தது, மூ மூடை தூக்கினார், மூச்சு வாங்கினார், தூக்கி எடுத்தார், தூது சென்றார். அடுத்து படங்களை பார்ப்பேன், பழமொழியை எழுதுவேன். இங்கே நான்கு பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. அதற்கு சரியான பட விளக்கத்துக்கு நம்ம அந்த பழமொழிகள் எழுதணும். இந்த முதல் பழமொழி பாருங்கள், பணம் பத்தும் செய்யும், கூழானாலும் குளித்து குடி, ஆழம் தெரியாமல் காலை விடாதே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அழகாக இந்த பிக்சர் குழு கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம எழுதிடணும். படத்தையும் தொடரையும் இணைத்து பழமொழி உருவாக்குவேன். இங்கே ஆறு அளந்து போடு, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, அழுத பிள்ளை பால் குடிக்கும், ஒரு கை தட்டினால் ஓசை வராது, காலம் பொன் போன்றது என்பது பழமொழிகள். இங்கே இந்த குறிப்புகளை கொண்டு உருவாகும் பழமொழி, பூண்டில் உண்டு கூண்டில் இல்லை. பூண்டில் இருக்கிற பூங்கிற எழுத்தும் பானையில் இருக்கிற நைங்கிற எழுத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா பூனை. இச்சொல்லை கொண்ட பழமொழி, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இங்கே பசியில் உண்டு படியில் இல்லை, பசியில் சி, கூறுதலில் உண்டு கூறுதலில் இல்லை ரு, தூண்டிலில் உண்டு தூ, வழியில் உண்டு வழியில் இல்லை. இது வந்து லி, சிறு துளி, அதனால் சிறு துளி பெருவெள்ளம். அடுத்து இந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு எழுதணும். தாத்தாவும் அமுதவாணனும் எங்கே சென்னாங்க சென்றாங்க அப்படின்னா அவங்க வாரச்சந்தைக்கு சென்றாங்க. இப்போ மகிழ்ச்சி என்ற சொல்லுக்கு எதிரான சொல் என்னது? வருத்தம். அமுதவாணன் தாத்தாவுடன் உரையாடியதில் அவனுக்கு என்ன கிடைச்சது? எல்லா பழமொழிகளோடைய உண்மையான பொருளை தெரிந்து கொண்டான். அதுதான் இங்கே தாத்தா இந்த சொல்லை பயன்படுத்தி ஒரு தொடர் எழுத சொல்லியிருக்காங்க. எனக்கு என் தாத்தாவை பிடிக்கும் என்று எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் என்னன்னாலும் எழுதிக்கிடலாம். பக்கம் அடுத்த பக்கம் புத்தகத்தில் தேடுவோம், தேடி எழுதுவோம். இங்கே பண்படுத்தும் பழமொழிகள் பாடத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பாடப்பகுதியில் ஆறு தொடர்பான ஆறு தொடர்பான பழமொழி என்னென்னா, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். இதில் என்னென்ன விலங்குகள் பேர் இருக்குதுன்னா யானை, பூனை, நாய். யானைக்கும் அடி யானைக்கும் யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். குரைக்கின்ற நாய் கடிக்காது, அந்த பழமொழிகள்லேருந்து இருக்குது. இப்போ பூ நெய், பூனை இச்சொல்லின் விளக்கம் வந்து பூ குட்டல் நெய், பூவிலிருந்து எடுக்கப்பட்ட நெய், அதாவது தேன் என்று அர்த்தம். இப்போ கற்கும்போது நாம் எவ்வாறு கற்க வேண்டும்? அந்த ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னா அகத்தில் போட்டாலும் அளந்து போடணும். சரியாக புரிந்து புரிதலோடு படிக்கணும்.
அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம். இங்கே வந்து கூழ் கூழ் என்ன கூழ், பழக்கூழ் என்ன பழம், வாழைப்பழம் என்ன வாழை, நாட்டு வாழை என்ன நாடு, தமிழ்நாடு என்ன தமிழ், செந்தமிழ். இங்கே மாலை மாலை என்ன மாலை, பூ மாலை என்ன பூ, மாம்பூ என்னம்மா அம்மா. இப்போ படம் பார்ப்பேன் தொடர் எழுதுவேன். குருவி கூடு கட்டுகிறது. இங்கே சிறுவன் வந்து நுங்கு வண்டி இழுக்கிறான். சிறுவன் தூண்டில் போடுகிறான். பெரியவர் முள்ளங்கி விற்கிறார். இங்கே தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். பல் துலக்கி குடித்தான் பால். இங்கே குறில் நெடில் கொடுத்துருக்காங்க. கல் தடுக்கி அடிபட்டது கால். தளத்தில் அமர்ந்து தட்டினான் தாளம். படம் பார்த்து படித்தான் பாடம். படத்திற்குரிய குறிப்பை தேர்வு செய்வேன். இங்கே இந்த ஆந்தை கொடுத்துருக்காங்க. இது ஒரு பறவை, முட்டையிடும், இரவிலும் கண் தெரியும் அங்கிறதான் சரியான விடை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டகச்சிவிங்கி நான்கு கால்கள் இருக்கும், உயிர் இருக்கும், உயரமாக இருக்கும். இங்கே பத்தியை படிப்பேன், ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுவேன். இங்கே ஒளி வீசிய தானியம்ங்கிற தலைப்பில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒருமை பன்மை அந்த அதில் மாற்றங்கள் இருக்குது, அதை நம்ம சரியாக எழுதணும். இப்போ அண்டர்லைன் பண்ணியிருக்கிற வார்த்தைகள் எல்லாம் நம்ம திருத்தணும். இப்போ சிட்டுக்குருவிகள் இரை தேடி சென்றன, அங்கே சென்றது போட்டிருக்காங்க, சென்றன. அக்கூட்டத்தில் இருந்த மின்னு என்ற சிட்டுக்குருவி தானியம் ஒன்றை கண்டது. ஒருமை, அதனால் அது கண்டது. அதை கொத்தி கொத்தி பார்த்தது, ஆனாலும் உடையவில்லை. அதை கொத்தி கொண்டு பறந்தது. தன் கூட்டில் சென்று போட்டது. தானியம் கூட்டின் தரையில் விழுந்தது. அவ்வளவுதான். இருட்டான கூடு வெளிச்சமாக மாறியது. சின்னுவின் தங்கைகள் மகிழ்ச்சியில் சத்தமிட்டன. இரை தேடச் சென்றிருந்த தாய்க்குருவி வீடு திரும்பியது. அம்மா அம்மா, இந்த தானியம் மின்னுகிறதம்மா என்று மகிழ்ச்சியில் கத்தியது. அதற்கு தாய்க்குருவி, இது தானியமில்லை, மின்னும் வைரக்கல், அதனால்தான் நிலவின் ஒளியை பெற்று மின்னுகின்றது என்றது. அன்றிலிருந்து அந்த தானியம்தான் கூட்டின் விளக்காக இருந்து வருகின்றது. பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணியிருக்கிற அந்த ஒருமை பன்மை வித்தியாசத்தை சரியாக எழுதியிருக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சென்றது சென்றன, கண்டன கண்டது, பார்த்தன பார்த்தது, பறந்தன பறந்தது, விழுந்தன விழுந்தது, மாறின மாறியது, சத்தமிட்டது சத்தமிட்டன, திரும்பின திரும்பியது, மின்னுகின்றன மின்னுகின்றது, வருகின்றன வருகின்றது. நானே செய்வேன். இந்த படத்தோடு தொடர்புடைய பழமொழி என்னது? முன்னாடி யானை இருக்குது, பின்னாடி மணி இருக்குது. அதனால் யானை வரும் பின்னே, மணி யோசை வரும் முன்னே. இங்கே குறில் எழுத்திற்குரிய நெடில் எழுத்தில் தொடங்கும் சொல்லை கொண்டு தொடர் அமைக்க. இங்கே சி குறில், அதனால் நம்ம அதுக்கான நெடில் சீ, சீனி மிட்டாய் வாங்கினேன். வி குறில் வீ, வீட்டில் விசிறி இருந்தது. கி குறில் கீ, கீரியும் பாம்பும் சண்டையிட்டன. தி குறில் தீ, தீமை செய்ய விரும்பாதே. இந்த பத்திக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற குறிப்புகளை கொண்டு நம்ம பத்தியை நிரப்பணும். முயல் ஒன்று நீர் அருந்த குளம் அருகே வந்தது. நீர் அருந் அருந்த மறந்து மறந்து அங்கு துள்ளி விளையாடும் மீன்களை பார்த்தது. மரத்தின் தொங்கிய குறும்புக்கார குரம் குரங்கு பழத்தை பறித்து நீரில் போட்டது. சத்தம் கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த புலி எழுந்து கோபத்தில் உருமியது. பயந்து போன அனைத்தும் திரும்பி பார்க்காமல் சிதறி ஓட்டம் பிடித்தன. மரகதம் வினாடி வினா போட்டியின் இறுதிச் சுற்றில் தனக்கு கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி வெற்றி பெற்றார். இதற்கான பழமொழி என்னதுன்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். வாய்ப்பு இருக்கும் போதே பயன்படுத்திக்கிடணும். இப்போது ஒருமை பன்மை பிழை திருத்தணும். ஆடு உணவினை தேடிச் சென்றது. கூட்டில் இருந்த குரங்குகள் அழுத குழந்தையை வேடிக்கை பார்த்தன. நாய்கள் தெருவில் வந்த யானையை விரட்டின. பத்தியை படிக்கணும். பத்தியை கவனமாக படிச்சிடணும். அடுத்து பத்திக்கு பொருத்தமான விடை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ கோடை விடுமுறைக்கு வருண் மாமா வீட்டிற்கு வந்தான் பாரதி. அத்தை இனியா அவனுக்காக பலவித பாரம்பரிய உணவுகளான கம்மங்கூழ், திணைப்பாயாசம், சோள அடை போன்ற சத்தான உணவுப் பொருட்களை சுட சுட சமைத்து தந்தார். அவன் தன் மாமா மகன் அகிலனுடன் நாள்தோறும் குளத்தில் குளித்து மகிழ்ந்தான். ஆனாலும் வெப்பம் அதிகமாகவே இருந்தது. அதனால் மாமா அவனுக்கு குடிக்க இளநீரை வாங்கி கொடுத்தார். அவனும் இளநீரை ஆசை ஆசையாக குடித்தான். இப்போ பத்திக்கு பொருந்தாத தொடர் எதுனா, பாரதி இளநீரை குடிக்கல. குடித்தான் தானே, குடித்தான். இளநீரை குடித்தான், வெப்பத்தை தணிப்பதற்காக குடித்தான், ஆசை ஆசையாக குடித்தான். அப்போது இதில் பொருந்தாத சொல் தொடர் பாரதி இளநீரை குடிக்கவில்லை என்பது. பத்தியில் அடுத்தடுத்து ஒரே சொல் இடம்பெற்றுள்ள சொல் என்னதுன்னா சுட சுட. இனியா அத்தை சமைத்து கொடுத்த பாரம்பரிய உணவுகள் என்னெல்லாம்? சிறுதானியங்கள். அந்த உணவுகள் எந்த பொருட்களால் செய்யப்பட்டனா சிறுதானியங்கள். பாரதி அத்தை வீட்டில் உண்டு மகிழ்ந்த உணவுகள் யாவைனா கம்மங்கூழ், திணை பாயாசம், சோள அடை. பத்தியில் அடிக்கோடிட்டுட்ட சொல் இடம்பெறும். என்ன அடிக்கோட்டிருக்காங்கன்னா கூழ். கம்மங்கூழில் கூழ் அடிக்கோடிட்டு இருக்காங்க. நல்லா கூழானாலும் குளித்து குடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.